என்ன சூடெல்லாம் அடிச்சு சத்தியம் பண்றீங்க?
ஓட்டு கேட்க வந்தோம்.
நகைக்கடனை தள்ளுபடி செய்யறதா சொல்லி ஏமாத்திட்டு
செய்தியா?
செயலு தலைவரே.
எங்க மோடி ஐயா தமிழ்நாட்டுல தொழில் தொடங்குறவங்களுக்கு அதிகப்படியான கடன் தந்திருக்காரு. அதுவும் பெண்களுக்கு 69%. நீங்க சூடை ஏத்தி சத்தியம் பண்ணாலும் எங்க ஓட்டு மோடி ஐயாக்கு தான். போயிட்டு வாங்க.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
தோல்வி பயத்தால் பாஜகவினர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய திமுக மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி குண்டர்கள் பெரம்பலூரில் பரபரப்பு. பெரம்பலூர் தொகுதி முழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் பாரிவேந்தருக்கு நல்ல வரவேற்பு இருப்பதையும் நாளுக்கு நாள் களம் அவருக்கு சாதகமாக மாறி வருவதையும் பொறுத்து கொள்ள முடியாத திமுகவை சேர்ந்தவர்கள் பாரிவேந்தருக்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபடுவோர்களை தொடர்ந்து மிரட்டி வருகின்றனர். அந்த வகையில் கடந்த வெள்ளிக்கிழமையன்று பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட லாடபுரம் கிராமத்தில் பாஜகவை சேர்ந்த கந்தசாமி மற்றும் லட்சுமணன் இருவரும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரிவேந்தர் அவர்களுக்கு ஓட்டு சேகரித்து வந்துள்ளனர். அவர்கள் இருவரையும் அதே ஊரை சேர்ந்த திமுக மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் சிலர் தங்கள் பகுதியில் பாரிவேந்தருக்கு வாக்கு சேகரிக்க கூடாது என்றும் மீறி வாக்கு கேட்டு வந்தால் கொலை செய்வதாகவும் மிரட்டியிருக்கின்றனர். ஆனால் கந்தசாமி மற்றும் லட்சுமணன் இருவரும் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளருக்கு வாக்கு சேகரிப்பது ஜனநாயக உரிமை, அதை தடுக்க யாருக்கும் அதிகாரம் இல்லை என சொல்லி அப்பகுதி பொதுமக்களிடம் வாக்கு கேட்டுச் சென்று கடந்த 10 ஆண்டுகளில் மோடி அரசின் சாதனைகளை எடுத்துச் சொல்லியும் வேட்பாளரான பாரிவேந்தரின் சமூக நல பணிகளை எடுத்துச் சொல்லியும் வாக்கு சேகரிப்பில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்துள்ளனர். பொதுமக்களிடமும் இதற்கு நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கிறது. இதனை பொறுத்துக் கொள்ள முடியாத திமுக மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் கந்தசாமி மற்றும் லட்சுமணன் இருவரையும் ஆயுதங்களை கொண்டு கடுமையாக தாக்கியிருக்கின்றனர். பிறகு அரிவாளை கொண்டு வெட்டியும் இருக்கின்றனர். செய்வதறியாது திகைத்து போன இருவரும் உயிர் பிழைத்து பெரம்பலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவத்தை அறிந்து வேட்பாளர் பாரிவேந்தர் அவர்கள் பெரம்பலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இருவரையும் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி தேவையான அனைத்து உதவிகளும் செய்ய ஏற்பாடு செய்திருக்கிறார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பாரிவேந்தர் அவர்கள், திமுக ஆட்சியில் பொதுமக்கள் உட்பட யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. அமைதியான முறையில் வாக்கு சேகரிக்க சென்ற கட்சிக்காரர்களை தாக்கியது கண்டனத்திற்குரியது என கண்டித்திருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளரான தனக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதால் திமுக வன்முறையை கட்டவிழ்த்து விடுகிறது எனவும் அவர் கடுமையாக குற்றம் சாட்டியிருக்கிறார். திமுகவினரின் இந்த அராஜக போக்கிற்கு காவல்துறையும் துணை போவதைக் கண்டு பொதுமக்களும் பெரும் அதிருப்தியில் இருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பார்த்துக்க, நீ ஒன்றும் கவலைப்பட வேணாம், நான் பார்த்துக்கிறேன்.
உனக்கு அப்படிதான், நீ உனக்கு அந்த இது இருந்தால் வரட்டும், எக்ஸ்ரே எடுத்துருக்காங்க போல இருக்கு, எடுத்துகிட்டு அது வர ரிசல்ட் வரட்டும், அப்புறம் நம்ம என்ன பண்ணுமோ பண்ணிக்கலாம். நீ ஒன்றும் பயப்படாதுங்க, பார்த்துக்கலாம். தேர்தல் நேரம் எல்லாரும் அவங்க கட்சியாக பிரச்சாரம் பண்ணுவது இயற்கை தான். ஆனால் அதில் ஒரு ஒழுங்குமுறை இருக்கணும். இப்போது நேற்று எங்கள் தோழமை கட்சியான பிஜேபியினுடைய ஒன்றிய செயலாளர், இந்த பகுதியில் ஒன்றிய செயலாளர் வந்து பிரச்சாரத்துக்கு போயிருக்கார்.
அச்சு மைக்கு தள்ளுந்துச்சு அச்சு கொஞ்சம்.
கந்தசாமின்னு பேர். அவரோட இன்னும் ஒன்றிய நிர்வாகி பிஜேபி அவரும் போயிருக்கார். அதாவது தாமரைக்கு வாக்கு சேர்க்க எனக்காக ஓட்டு கேட்க போயிருக்காங்க. இடையில மறித்து இங்கே லாடபுரம் பேருந்து நிலையத்தில் திமுக மற்றும் விசிகே 2 பேர் அவங்கள முதுகில் குத்தி, இன்னும் சில பேர்த்துக்கு முதுகெலும்பு தோள்பட்டே கலண்டு போச்சு. அந்த மாதிரி 2 பேர் தலையில் அடிச்சு இதில் ஒரு 10 பேர் இப்படி இருக்காங்க. இதெல்லாம் யாருன்னா விசிகே அண்டு இவங்க யார், திமுக. இதுதான் அவங்களுடைய குணம். அவர் ரவுடித்தனத்தை காட்டிட்டாங்க. இது வந்து எந்த ஒரு அரசியல் கட்சிகளாலும் ஒத்துக்கொள்ள முடியாது. இந்த காரணம் என்னென்னா, இன்னைக்கு பரவலாக என்ன ரிசல்ட் வந்த மாதிரி வேந்தர் ஜெயித்து விட்டார் அப்படிங்கிற ஒரு பரவலான செய்தி பரவி கொண்டிருக்கிறது. அந்த தோல்வி பயத்தில் இந்த மாதிரி ஒரு முரட்டுத்தனமாக வரமுறையற்ற வகையில் 2 நடுத்தர வயதுள்ள 2 பேரை தலையில் அடித்து முதுகில் குத்தி இதெல்லாம் என்ன இப்போவே இந்த லெவலில் இன்னும் 4-5 நாள் இருக்குது, இன்னும் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஆக இது வந்து திமுகவும் விசிகவும் அவங்க ஒரு ஒரு சரியான கூட்டணியாக, இந்த கூட்டணி ஒரு ஓட்டுக்கா அல்லது இந்த மாதிரி மக்களை வேட்டையாடவான்னு தெரியல. இந்த தன்மையை அவங்க மாற்றிக்கணும். இல்லைன்னா அவங்க அரசியல் கட்சியாக இருப்பதற்கே அருகதையற்றவர்கள். என்ன அவங்க சாதாரணமாக அவங்கெல்லாம் அப்புறம் இள வயதினர். அவங்க நாளைக்கு ஏதாவது இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா குடும்பங்கள் என்ன ஆகுது பாருங்க. குடும்பம்லாம் பாவம் கதறுது.
இப்போ பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன என்ன நிவாரணம் உங்களுக்குலாம் என்ன என்ன சொல்லியிருக்கீங்க, ஆறுதல் சொல்லியிருக்கீங்க?
அது பாதிக்கப்பட்டவர்களுக்கு இப்போதைக்கு ஒரு சிறு தொகை அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லியிருக்கோம் எங்கள் கட்சிக்காரங்களை சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது இப்போ ஒரு 2-3 நாள் இந்த கேஸ்லாம் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண பிற்பாடு நாங்கள் மேல் சிகிச்சைக்கு நாங்கள் தனியார் ஆஸ்பத்திரியில் கொண்டு போவோம். அது இப்போ வந்து இங்கே அவங்களும் அட்மிட் பண்ணால் தான் அந்த கேஸ் ஃபைல் பண்ணுறது தான் சரியாக இருக்கும். அதனால தான் இங்கே பண்ணியிருக்கோம். ஒரு லெவலுக்கு இந்த 2-3 நாள் அந்த கேஸெல்லாம் ஃபைல் பண்ண எஃப்ஐஆர்லாம் போட்ட பிற்பாடு அடுத்து அரெஸ்ட் பண்ண பிற்பாடு நாங்கள் பக்கத்து ப்ரைவேட் மருத்துவமனைக்கு கொண்டு போய் முழுமையாக பார்த்து அவங்களுக்கு சீர்படுத்தி கொடுப்போம்.
சார், வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
இப்போ வழக்கு பதிவு சரியான வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களா அப்படி?
ஒருத்தர் தான் இது வரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த வழக்குல 9க்கும் மேற்பட்ட நபர்கள் இப்ப வந்து ஈடுபட்டதா சொல்றாங்க.
இப்போ நடக்கிறது யார் ஆட்சி? திமுக ஆட்சி. இப்போ இது மாதிரி தவறு செய்தவன் அல்லது கொலை முயற்சி செய்தவன் யார்?
கொஞ்சம் நவுத்துங்க, தெரியல என்ன பேசுறதுன்னு.
திமுக ஒருத்தன், அவங்களுடைய தோழமை கட்சி விசிகே. அப்போ அவங்களுக்கு வந்து அவங்கள பாதுகாக்கிறது தான் அவங்க புத்தியாக இருக்கும் போது எங்களை அவ்வளோ நாங்களாம் விட போகிறதில்ல. நிச்சயமாக எங்கள் ஆட்கள்லாம் ரொம்ப வேகமாக விறுவிறுப்பாகவும் இருக்கிறாங்க. உட்காந்தா அன்றைக்கி ஹாஸ்பிட்டல் நீங்கள் வேலையே நடக்காமல் உட்காந்துருவாங்க. அது எங்கள் நோக்கம் அல்ல. இவங்க தங்களோட வேலையை செய்கிறாங்கன்னு பார்ப்போம்.
இப்ப தேர்தல் பிரச்சாரத்தின் போது எப்படி இருக்குன்னா, தேர்தல் நாளன்று எப்படி இருக்கும்? இது கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடு செய்ய சொல்லி ஏதாவது கேட்குறீங்களா?
எதை வேணாலும் செய்ய அதனால் அதுக்கு நிச்சயமாக வேணும், நிறைய வேணும். ஏன்னா இப்போவே இந்த நிலைமை என்ன, இன்னும் 4-5 நாள் இன்னும் வேகப்படுத்த போகிறாங்க எல்லா கட்சிகளும். அந்த நேரத்தில் இன்னும் மக்கள் பேச பேச இவங்களுக்கு ஒரு ஃபேவரபுளாக இருக்குன்னு சொல்ல போகிற அவங்க இன்னும் அவங்களுக்கு வேறு மாதிரி புத்தி வேலை பார்க்கும். இதுக்கெல்லாம் அரசு தான் பொறுப்பேற்கணும், போலீஸ் தான் பொறுப்பேற்கணும். அதை நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லி மேல்முறையீடு பண்ணுறதுக்கு
இப்போ போலீஸ் நடவடிக்கை உங்களுக்கு திருப்தியாக இருக்கா எப்படிங்க?
இல்லை. இன்னும் 9 பேர் நம்ம பள்ளி நேற்று ரெண்டு நாள் ஆச்சு. என் தலையை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி
நீங்க இதை செம்ம தேர்தல் ஆணையத்தில் முறையிடதா இருக்கீங்களா? ஏன்னா பல நடவடிக்கை வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, ஒருத்தர் தான் கைது பண்ணியிருக்காங்க.
ஆமாம், பண்ண போகிறோம்.
மேலும் பாதுகாப்பு தேவைன்னு ஏதாவது
தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் இது பண்ண போகிறோம், முறையீடு பண்ண போகிறோம்.
திமுக வந்து ரவுடி கட்சிகள்னு சொல்றாங்க.
நன்றிங்க, நன்றிங்க, தேங்க்யூங்க.
வருவதற்கு முன்னாடி இது போல பிரச்சனைகள் பண்றது நீங்க எப்படி பாக்குறீங்க?
எதுங்க
திமுக கட்சி ஆல்ரெடி ரவுடிகள் கட்சின்னு சொல்றாங்க.
அது ஊர் பூரா தெரிஞ்சு, நாடு பூரா தெரிஞ்சுது.
கொஞ்சம் கீழே இறக்குங்க, வாயிட்டு வைக்கிறீங்க.
நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னும் புரியல, எப்போ புரியுமோ தெரியல.
வருவதற்கு முன்னே மக்களை வந்து அச்சுறுத்தும் வகையா இருக்காது.
அதான் அதை வேற என்ன, அதுதான் இது நோக்கம் என்ன அவங்களுக்கு. அவங்க சைடில் இப்போ தோத்துடுங்கிற பயம் வந்துடுச்சு. அதுக்காக இந்த மாதிரி பரவலாக பேசுகிறாங்க. அதனுடைய பயம்தான் இந்த செயல்பாடு.
இப்பெல்லாம் சமையலறையில சமைக்கிறப்ப கண்ணீரே வரதில்ல. இலவச எல்பிஜி கனெக்ஷன் கொடுத்ததால தான்.
ஒரு ஒரு அம்மாவின் சமையலறையும் புகை இல்லாம இருக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி.
தாய்மார்கள் சகோதரிகளோட வலி அவருக்கு தெரியும். அதனாலதான் நாங்களும் உறுதியா இருக்கோம். மீண்டும் வேண்டும்
மீண்டும் வேண்டும் மோடியின் அரசு.
மோடியின் அரசு.
இதுதான் எங்களுடைய கேரண்டியும்.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.